கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
ம்
துதிச்சு கொண்டிருக்கும்போது நல்ல அபிஷேகமாக இருந்தது.
ம்
அடுத்து அசைவாடும் ஆவியே அந்த பாடல் பாடுவதற்கு ரெண்டு வரைக்கும் முன் அசைவாடும் ஆவியே அந்த பாடல் பாடுவதற்கு முன்னாடி அசைவாடும் ஆவியே அந்த பாடல் பாடுவதற்கு முன்னாடி ரெண்டு லைன் முதல்ல பாடிட்டு இருக்கும்போது பலிபீடத்தில் வந்து வெண் வெண்மையான மகிமையை ஏசப்பா காட்டி தந்தாங்க.
ம் சரி, அப்படியே ஒரு கரந்தட்டு கொடு பார்ப்போம், அப்படியே ஒரு கரந்தட்டு கொடு பார்ப்போம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்த ஆவியானவர் வந்து அசைவாடினதை நீ கண்டபடியினால் கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே உன்னுடைய பாவங்களையும் உன்னுடைய சிந்தனைகளையும் பரிசுத்தப்படுத்தி உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ, விசுவாசத்தோடு போ, சீக்கிரம். ம்
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ம்
அஹ் முதல்ல துதிச்சிட்டு இருக்கும்போது அஹ் சபை ஃபுல்லாக நல்ல வெளிச்சத்தை பார்த்தேன்.
ம்
அப்புறம் எனக்கு பக்கத்தில் யாரோ அஹ் வந்து நின்ன மாதிரி ஒரு இது, என் தலையில் ஏதோ வந்து இருந்தது மாதிரி ஒரு இருந்துச்சு.
ம்
அந்த ஒரு அஹ், ப- சுற்றிலும் பயங்கர நல்ல சூடாக இருந்துச்சு.
ம் அப்படியே ஒரு கரம் தட்டு கொடு பாப்பா. ஆண்டவர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உன்னுடைய ஆவிக்குரிய மலட்டு தன்மையை மாற்றி புதிய கூர்மையான ஒரு இயந்திரத்தை போல உன்னுடைய நாவிலே பரிசுத்தத்தை வைத்து உன் நாவிலே அக்கின் தளர வைத்து உன்னை மகிமையாக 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 விளங்க செய்ய போகிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே பிரகாசிக்கிற ஒரு நேரத்தை கர்த்தர் உன் சிரசிலே வைத்திருக்கிறார். உன் அருகாமையிலே கர்த்தர் உண்டு என்பதை நீ விசுவாசிக்கும்படியாக கர்த்தர் இந்த தரிசனத்தை தந்திருக்கிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு அப்பாவை மகிமைப்படுத்தலாமே. உன்னதமானவரே உயர்ந்தார். கரங்களை தட்டு.
இருக்கிறவர் சர்வ
வல்லவரின் நிழலில் தங்குவார், இது பரமசிலாக்கியமே.
தங்குவான் இது பரம
சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார், இது பரமசிலாக்கியமே.
தங்குவான் இது பரம.
ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
முதல்ல ஜபிக்கும் போது நல்ல அக்கினி எனக்கு நல்ல அபிஷேகமாக இருந்தது.
ம்
உடம்பெல்லாம் நல்ல அனல் போட்டு இருந்தது.
ம்
பிறவைக்கு ரெண்டாவது துதியில் ஒரு வயசானவர் வந்து எனக்கு முன்ன நின்று தலையில் இப்படி தண்ணி ஊற்றுனது போல் நான் காட்சி கண்டேன்.
ம் ம் உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடுப்பாப்பா. அதே அபிஷேகத்தை இன்று என் சிரசிலே கர்த்தர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். நீ நீ நூறு வயசு ஆனாலும் ஒரு வாலிபனை போல ஒரு வாலிபனை போல உன்னை எழுப்பி கட்டப்படும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே இதுவரைக்கும் காணப்படாத ஒரு அபிஷேகத்தை, ஒரு மகிமையை, ஒரு ஆசீர்வாதத்தை உனக்கு ஊற்றுவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். உன் வீட்டில் உள்ள இக்கட்டுகளை மாற்ற நான் வல்லவராயிருக்கிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. சீக்கிரம் சீக்கிரம் வா, முன்ன வாருங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
மொத துதியில் பெரிய ஒரு அபிஷேகத்தை பார்த்தேன்.
ஆ ம் ம்
வெளிச்சத்தை நல்ல பிரகாசமாக இருந்து எனக்கு முகம் எல்லாம் நல்ல அனலாக இருந்து.
ம்
ரெண்டாவது துதியில் ஒரு அக்கினி, அக்கினியில் ரத்தத்தை பார்த்தேன், கொஞ்சம் ரவுண்டாக இருந்து.
ம் ம் அப்படியே ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்பா. கர்த்தர் கர்த்தராகிய தேவன் சிந்தின இரத்தத்தை உனக்கு காட்டியிருக்கிறார் என்றால் இன்னும் மனம் திரும்ப வேண்டும். இன்னும் தேவனுடைய சமூகத்தை பற்றி நீ தொடுவதற்கான பரிசுத்தத்தை இன்னும் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் இருதயத்தை இன்னும் சுத்திகரிக்க வேண்டும். ஆனாலும் ஆண்டவராகிய தேவன் என்னை ஆசீர்வதித்து பலப்படுத்தி சீர்படுத்தி குணப்படுத்தி உன்னை பலப்படுத்துகிற தேவன் நான் என்று உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. என்ன என்ன ஆனந்த என்ன என்ன ஆனந்த சொல்லக்கூடா அது. ஆ கொடு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
எனக்கு ஆண்டவரே ஆவிக்குரிய மலட்டுத்தன்மை எல்லாம் மாற்றி ஆவிக்குரிய புதிய அபிஷேகத்தை எனக்கு தாருங்கன்னு சொல்லும்போது தாங்க முடியாத பெரிய ஒரு அபிஷேகமும் என்னுடைய சிரசில் ஒரு பாரமான ஒரு ஒரு வெயிட்டான ஒரு இதை உணர் உணர்ந்து அதுக்கப்புறமா அந்த ஒரு பக்கம் வறண்ட நிலம் மாதிரி இருக்குது.
ம் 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 ம்
அதுக்கு அந்த பக்கத்தில் அந்த சின்ன சின்னதாக செடிகளெல்லாம் முளைச்சி முளைச்சி வரதை பார்த்தேன்.
ம்
இந்த வாழை மரங்கள் வளர்கிறதும் மரச்செடிகள் வளர்கிறது மாதிரி இருந்து அப்புறம் ஒரு வெள்ளை வெள்ளை கலரில் அப்படியே ஒரு பிரகாசமான ஒரு மதில் சுவர் மாதிரி பெருசாக இருந்து அது ஒரு பக்கத்தில் இருந்து நல்ல ஒளி கொடுத்த அந்த வெளிச்சம் வீசிக்கொண்டே இருந்ததை பார்த்தேன்.
ம் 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 ம்
அப்புறம் கத் ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தையை தாருங்க வார்த்தையை தாருங்கன்னு சொல்லும்போது என் கிருபை உனக்கு போதும் என் கிருபை உனக்கு போதும்னு சொல்லிட்டே இருந்து அப்போது நான் ஏசப்பாட்ட சொன்னேன், ஏசப்பா அது எப்பொழுதும் எனக்கு சொல்லிட்டே இருக்க வசனம் வார்த்தை தான் ஆண்டவரே, இன்னும் ஒரு வசனத்தை இந்த வருஷத்துக்கு புதுசாக எனக்கு தாருங்க ஆண்டவரேன்னு கேட்கும் பொழுது நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய் கொடுமைக்கு தூரமாவா என்ற ஒரு வார்த்தை கர்த்தர் எனக்கு ஒரு வசனத்தை தந்தார்.
ம் ஆமென். உற்சாகமா. ம் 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 உற்சாகமா கரங்களை தட்டி பாப்பா. உன்னுடைய வறட்சி காலம் நீங்கி அதை தாண்டி போகிற அதை தாண்டி போகிற கிருபையை ஆண்டவராகிய தேவன் உனக்கு இந்த வருஷத்திலே உனக்கு தரப்போகிறார். வறட்சியான தேசத்தை தாண்டி செழிப்பான என்கேதி தேசத்தை போல ஒரு ஆசீர்வாதத்தை உனக்கு வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். கர்த்தருடைய கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும் என்று கர்த்தர் வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு போ. சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் என்னில் பொங்குது. ஆ சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஃபஸ்ட்டு துதி நல்ல பிரசன்னமாக இருந்துச்சு.
ம் ம்
அப்புறம் வந்து ஒரு மஞ்சள் கலர் கயறு அப்படியே பொட்டி போகிறதாட்டு இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் அதே துதியை லாஸ்ட்டில் வந்து ஒரு கோல்டன் கலர் ஃப்ளவர் அந்த பக்கத்துலேருந்து ஒரு பிரகாசமான ஒளி வந்து அந்த பூ மேலே அடிச்சிட்டு இருந்தது.
ம் உற்சாகமா ஒரு கரம் தட்டு கொடுப்பாப்போம். ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் உன்னை பலப்படுத்தி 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 உன்னை திடப்படுத்தி உன்னை திடப்படுத்தி மகிமையான ஒரு மகத்துவத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே உன்னை பலப்படுத்துகிற தேவனாயிருந்து ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வாதத்தின் மகிமையை ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வாதத்தின் மகிமையை உனக்கு தந்து வறட்சியான வறட்சியான தேசத்தை தாண்டி செழிப்பான தேசத்திலே உன்னுடைய வாழ்க்கையை நீ தொடங்கும்படியாக ஆண்டவராகிய தேவன் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று வார்த்தை தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டி மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனாம் சொந்தமாகினார், இந்த பார்தலத்தில் சொந்தக்காரர். கொடு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ.
முதல் துதி வேளையில் நான் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது என்ன பயங்கர ஒரு வல்லமையான வந்து என்னை என் மேல் இறங்கினதை கண்டேன்.
ம். ம்.
அது அந்த அதுக்கு பிறகு அதுக்கு பிற்பாடு ஜெபித்து கொண்டிருக்கும்போது என் ஒரு வானவில் இந்த இடம் மேடையில் நான் பார்த்தேன்.
ம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறமா அது என்னை ஒரு என் மேலே ஒரு ஆள் தொட்ட உணர்வையும் என் மேல் நான்.
உற்சாகமா ஒரு கரம் தட்டு கொடு பாப்போம். ஆண்டவர் உனக்கு செய்த உடன்படிக்கை அடையாளமாக, ஆண்டவர் உனக்கு செய்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக வானவில்லை காட்டி தந்திருக்கிறார். இந்த உடன்படிக்கையின்படி நீ இருப்பாயானால் கர்த்தர் உன்னை தொட்டு உன்னை பலப்படுத்தி உன்னை திடப்படுத்தி உன் குடும்பத்தில் இருக்கிற பொல்லாத உலத்திர கட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அது அறுந்து போகட்டும் என்று வேண்டிக் கொள்ளு. நிச்சயமாகவே நிச்சயமாகவே விடிவெள்ளி நட்சத்திரம் உனக்கு உதிக்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மகிமையான மகத்துவம் உனக்கு தோன்று நானே கர்த்தர், நான் உன் கூட இருந்து எல்லா காரியங்களையும் செம்மைப்படுத்துவேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு அப்பாவை மகிமைப்படுத்தலாமே. ம்
கர்த்தர் சோதரம்.
ம்
நான் ஒரு சாச்சா கர்த்தர் சோதரம்.
ம்
இந்த செடி ஃபுல்லாக செடி பூச்செடியாக நிற்கி நிலத்தில் வெள்ளம் போல நிற்கி அதில் ஒரு வேத புஸ்தகம் என் கையில் அவர் தந்தார்.
ம் ம் ம்
நீ இதை படிப்பி, நீ படித்து பாரு. நீ ஏன் சொன்னேன், நான் எனக்கு எழுத்து தெரியாது, எனக்கு படித்த தெரியாது, நீ அதை கையில் வச்சுக்கொண்டு நீ படித்து படித்து இருன்னு சொன்னார். கர்த்தர் சோதரம்.
ம்
அந்த காட்சி ஒரு ஆள் வந்து என்னோட தலையில் தொட்டதாட்டு கண்டேன்.
ம் உற்சாகமா ஒரு கரம் தட்டு கொடு பாப்பா.
கர்த்தர் சோதரம்.
ஆண்டவராகிய தேவன் உன்னை தொட்டு வேத வசனத்தின்படி நீ வாழ வேண்டும், வேத வசனத்தின்படி நீ நடக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆலயங்களை ஜெபங்களை பின்னிட்டு தள்ளாது முன்னிட்டு நோக்கி வா. நானே கர்த்தர், நானே பரிகாரியாய் கர்த்தர், உன் பலவீனத்தில் என்னுடைய பலனை பூரணமாக உனக்கு விளங்க செய்வேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு வா. இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், எந்த நாமம் எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், எந்த நாமம். சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம்
நல்ல வெளிச்சத்தை பார்த்தேன்.
ம்
அதுக்கடுத்து நீர் பாய்ச்சலாட்டு வெள்ளம் பாய்ஞ்சி இருக்கிறது ஒரு பெரிய செழிப்பாட்டு இருக்கு மரம்.
ம்
அதில் காய் இந்த ஆப்பிள் மரத்தை போல காய் காய்ச்சி கிடக்குது.
ம்
அதுக்கப்புறம் பெரிய ஒரு பெரிய இந்த பிரகாசமான ஒரு ஒளி வந்து நான் அந்த மரத்து மூட்டில் நிற்கி அந்த ஒளி வந்து எனக்கு கிட்ட வந்து நின்னதாட்டு பார்த்தேன்.
உற்சாகமா ஒரு கரந்தோடு பாப்பா. ஆண்டவருடைய கனி உனக்கு இன்னும் கனியவில்லை. நீ கண்ட காட்சியின்படி காயாக இருக்கிறது, அது கனிய வேண்டும். அதற்காக ஆண்டவராகிய தேவன் உன்னை உன்னை பிரகாசத்தில் வைக்கும்படியாக, கர்த்தராகிய தேவன் உன்னை பிரகாசத்தில் வைக்கும்படியாக ஆசையா இருக்கிறார். உன் குடும்பத்தை பிரகாசிக்க வைக்கும்படியாக ஆசை இருக்கிறார். காய் கனிய வேண்டும், காய் கனிய வேண்டும். அப்போதான் கனியை உனக்கு புசிக்க முடியும். இல்லாவிட்டால் அது காயாக இருந்துவிட்டு அது வாடி போயிடும். நீ ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய துதிகளையோ ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தையோ நீ ஆண்டவருடைய சமூகத்திலே கொடுப்பாயானால் காயாக இருக்கிற இந்த காய் கனிந்து உன்னுடைய வாழ்க்கையிலே உன் குடும்பத்திலே ஒரு ஆசீர்வாதத்தை தரும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார்.